பவி, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
பா பா ஆ
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன கேமரா? ஆ,
ம்
என்ன சர்ப்ரைஸ்?
சர்ப்ரைஸ் என்ன சர்ப்ரைஸ்?
சரி, ஓகே.
கண்ணை மூடவும்.
ம் ஆ ரொம்ப டைட்டா கட்டிட்ட. ம்
ஓகே, இது எத்தனை? ஏய்,
ரெண்டு.
சர்ப்ரைஸ் எடுத்துட்டு வரேன்.
சும்மா சொல்றியா இல்ல நிஜமாலே சர்ப்ரைஸ் தானா?
தனியா பேசினே.
ம் ம் ம்
வெயிட் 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 வெயிட், இரு இரு இரு, அவசரப்படாத. இரு, ஸ்மெல் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும். இது உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒண்ணு. நீ ஸ்மெல் பண்ணி கண்டுபிடி.
ம்
ஸ்மெல்லு ஸ்மெல் தான் சொன்னேன்.
வருது வருது. ம் கருவாடா?
எஸ், கருவாடு. உனக்காக நான் கருவாடு வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேன் இது சமைச்சு எப்படி இருக்குன்றதை எனக்கு சொல்லி ஆகணும்.
எப்படி? Thank you.
Okay மக்களே, கருவாடு வாங்கி கொடுத்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸா இருக்கும்.
Okay
அதுக்குள்ள அவங்க குக் பண்ணி சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க. கருவாடு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. யூஸ்வலா கருவாடு வந்து நம்ம நிறைய வாங்க நிறைய இடத்துல வாங்கியிருக்கோம். எல்லாத்துலயும் மண் இருக்கும், நிறைய வாட்டி க்ளீன் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இதுல வந்து மண்ணே அவ்வளவா இல்ல, ரொம்ப நீட்டா இருந்தது. என்னோட ஹஸ்பண்ட் வந்து நிறைய கருவாடு வாங்கியிருந்தாங்க. வாழை மீன் கருவாடு, நெய் மீன் கருவாடு, நெத்திலி மீன் கருவாடு, இந்த மாதிரி நிறைய வாங்கியிருந்தாங்க. அதுல நான் ஃபர்ஸ்ட் வந்து ட்ரை பண்ணது நெத்திலி மீன் கருவாடு. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப கிளீனா இருந்தது, மண்ணு நிறைய இல்லாம. தூத்துக்குடி கருவாட்டு கடை அவங்க கிட்ட இருந்து தான் வாங்கியிருந்தாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. சோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.